Ambani Adani காசு கொடுத்தால் முட்டுக் கொடுப்போம். காங்கிரசின் முகத்திரையை கிழித்த annamalai. காங்கிரஸை பொறுத்தவரை எவ்வளவு பெரிய களவாணி கட்சி என்பது வெட்ட வெளிச்சமாக மாறியுள்ளது. அதற்கு annamalai அவர்கள் வெளியிட்ட வீடியோவே சாட்சி. மேற்கு வங்கத்தில் காங்கிரசின் மாநில தலைவராக இருக்கும் adhir ranjan chowdhury அவர்கள் பேசிய வீடியோவை annamalai பகிர்ந்திருந்தார். அதில் ambani மற்றும் adani ஆகியோர் காசு கொடுத்தால் நிச்சயம் அவர்களை பற்றி பேச மாட்டோம் என்று அவர் கூறியிருக்காரு. தான் ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கும் நபர் எனவும், எங்களுக்கு ambani adani ஆகியோர் பணம் கொடுத்தால் நிச்சயம் அவர்களை பற்றி தவறாக பேச மாட்டோம் என்றும் கூறியிருக்கிறார். இதைவிட கேவலமாக மக்களை முட்டாளாக்கும் செயல் என்பது ஏதாவது இருக்கிறதா? காசு கொடுத்தால் எந்த பக்கம் வேண்டுமானாலும் கூவுவேன் என்று கூறுவதற்கு இது சமம் இல்லையா? அதுபோல இவ்வளவு நாள் பாஜகவை ambani adani என்று குறிப்பிட்டு பேசியது எல்லாம் தங்களுக்குள் அவர்கள் காசு கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்துவதற்காகவா என்ற கேள்வியும் சேர்த்தேதான் எழுகிறது. அப்படியானால் மோடி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு சரியானது தானே? congress கட்சி ambani அதானியை பற்றி இப்போது பேசாமல் இருப்பதற்கு அவர்களிடம் மூட்டை மூட்டையாக பணம் வாங்கிவிட்டீர்களா என்ன என்று மோடி கிண்டலாக கேட்டிருந்தார். அதன் குரலாகத்தான் இப்போது annamalaiயும் ஒலித்திருக்கிறார். annamalai அவர்கள் தேசிய அரசியலை புரிந்து கொண்ட அளவுக்கு வேறு எந்த சமகால அரசியல் தலைவரும் புரிந்து கொண்டதில்லை என்றே கூறலாம். காரணம், நாம் இதுவரை பார்த்ததெல்லாம் அவர் திமுக ஆட்சியின் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களை பற்றி தான். ஆனால் தமிழகத்தில் தேர்தல் முடிந்த பிறகு அவர் தேசிய அரசியலில் கவனம் செலுத்த தொடங்கியதிலிருந்து அவருடைய பாதையே தனித்துவமாக மாறியிருக்கிறது. தேசிய அரசியலை பற்றி மிகவும் தீர்க்கமான பார்வையை கொண்டிருக்கிறார். அதே சமயம் பாரத பிரதமர் narendra modi அவர்களுக்கு ஒரு போர்ப்படை தளபதி போலவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் வைக்கும் குற்றச்சாட்டுகள், அதற்கான அழுத்தம் திருத்தமான ஆதாரங்கள் எல்லாம் மிகவும் வலுவானதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்கிறது adhir ranjan chowdhury பேசிய வீடியோவை ஆதாரமாக பகிர்ந்ததும். இப்படி ஒரு மாநில தலைவராக இருக்கும்போதே ஒட்டுமொத்த இந்தியாவிலும் உள்ள எதிர்க்கட்சிகளை திணறடித்துக் கொண்டிருக்கிறார் annamalai. அவர் இம்முறை பாராளுமன்றம் நுழையும் பட்சத்தில் மோடிக்கு பக்கபலமாக ஒற்றை ஆளாக ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளையும் கதற விடுவார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இனி போக போக annamalaiயின் ஆட்டம் வேறு மாதிரியாக இருக்கப் போகிறது.